இந்தியாவிலேயே இந்த இலக்கட்சி இருக்குல்ல, அதுதான் நம்பர் ஒன் ஊழல் கட்சி. இந்த சிஎம் மிக மோசமான ஊழல்வாதி. ம். இந்தியாவிலேயே வீரபத்ர சிங் இமாச்சல், அந்த அவரோட ஆட்சி, அவர் தான் மிகப்பெரிய ஊழல்வாதி. இந்த ஸ்டேட்ல மாதிரி வேற எங்கேயுமே ஊழல் நடக்கல. இந்தியாவிலேயே மேகாலயா நாட்டுல மாநிலத்திலே தான் அதிக ஊழல் நடந்திருக்கு. இங்கதான் நிறைய ஊழல்வாதிகள் இருக்கு. மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இதையே நான் ரெஜிஸ்டர் பண்றேன். மேகாலயால தான் அதிகமா ஊழல் நடந்திருக்கு, இங்கதான் அதிக ஊழல்வாதி இருக்கு. இந்தியாவிலேயே ராஜஸ்தான்ல தான் அதிக ஊழல் நடந்திருக்கு, வேற எங்கேயுமே இப்படி நடக்கல. ராஜஸ்தான்ல தான் ஊழல்வாதிகள் அதிகமா இருக்கு. இந்தியாவிலேயே தெலுங்கானா கேசிஆர் அந்த ஆட்சியில தான் மோசமான ஊழல் நடந்திருக்கு. ஆ இந்தியாவிலேயே மேற்கு வங்கம் மாதிரி ஊழல் எங்கேயுமே நடக்கல. ஃபுல் ஊழல்வாதி எல்லாம் அங்கதான் இருக்கு. ஸோ இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில தான் அதிக ஊழல் நடந்திருக்கு. ஸோ
ஜி.
ஜி.
கியா ஜாவ் ஜாவ். ஆ நம்ம தமிழ்நாட்டில் எலெக்ஷன் பூத் எல்லாம் அச்சா? ஆ
ஆ, அச்சா ஜி.
ஆ, அச்சா
பூரா அச்சா?
அச்சா அச்சா.
அச்சா.
ஓகே, எனக்கு ஒரு காரியம் நீங்கள் செய்யணும். ஆ?
ஆ, சொல்லுங்க ஜி.
என்ன ஜி?
இது எனக்கு பிடிச்ச ஒரு சிக்ஸ்டீன் தொகுதி லிஸ்ட் எடுத்திருக்கு.
ஓகே.
ஓகே ஜி.
ஃபுல்லாக கோவில் இருக்க ஸ்டேட்டாக இடமா தொகுதியாக பார்த்துருக்கு.
ஓ.
சரி ஜி.
நீ என்ன பண்ணு, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு.
ஆ
ம்.
Fixing, No bargaining.
ஆ.
ஆ அந்த கூட்டணியில் ஒரு ஆள் யாரு?
கெடப்ஸ் கெடப்ஸ்.
ஆ சரி, ஆ, ஆ, போயிட்டு ஒரு சைனு.
ஆ
ஆ நான்
ஆ.
ஆ, ஓகே ஜி.
சொன்னேன்னு ஓகே பண்ணி முடிச்சிரு.
ஓகே ஜி.
ஓகே ஜி.
ஆ
அச்சா ஜி. ஆ, ஓகே.
அச்சா ஜி.
ஓகே.
ஆ.
ஆமா ஜி, ஒரு டவுட்டு.
ஆ ம் ம்
நீங்க போற இடத்துல எல்லாமே இந்த ஒரே டயலாக் ஒரே பிட்டை தான் எல்லா ஸ்டேட்லயும் போட்டுட்டு இருக்கீங்களா?
பின்ன அப்போ நம்ம ஸ்டேட்டு நம்ம ஆட்சி இடத்துல போயிட்டு நம்ம ஊழல்வாதின்னு சொல்லணுமா?
Correct G.
Correct correct
என்ன லாஜிக் இது?
Correct G.
ji.
Opposite party பண்ற இடத்துல தான் சேம் டைலாக் போட முடியும்.
நம்ம அப்படி இருந்தாலும் வெளில சொல்லக்கூடாது.
Correct ji.
கூட்டணியை அமைச்சிட்டாங்கன்னா அவங்க வாஷிங் மிஷின்ல போட்ட புனிதமானவர்கள்.
ஆமா
இப்ப கிடப்ஸ் ஆகலையா புனிதமா?
ஆமா
ஆ,
போ,
ஆமா ஆமா ஜி.
அதானே.
சொன்ன அசைன்மெண்ட்டை பண்ணு, கேள்வியா கேட்டு சாவடிக்குது.
ஓ, ஓகே ஜி.
போ. ம்.